தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் கன்னிராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாக இந்த கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு வருடம். ஆனால் பட் இருந்துட்டாலும் கூட மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மாறக்கூடிய இந்த சனி, மே மாதம் மாறக்கூடிய பதினாலாம் தேதிக்கு மாறக்கூடிய குரு பயிற்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பயிற்சி மே பதினெட்டு. இந்த மூன்று பயிற்சியுடைய பலன்கள் மே மாதத்துக்கு பிறகு எப்படி இருக்கும்? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு பிளான் இல்லாமே இருந்துட்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட சூழலில் என்ன பிளான் பண்ணால் மே மாதத்துக்கு பிறகு சக்ஸஸ் பண்ண முடியும், என்ன மாற்றங்கள் ஏதாவது இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கம்பல்சரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி விட்டு கேது விலகிறது கரெக்டாக பார்த்தீங்கன்னா மே பதினெட்டாம் தேதி இன்னைக்கு ஒரு அற்புதமான அமைப்பு. இது இல்லாமல் ஆறாவது வீட்டில் இருந்த சனி ஏழுல கெண்டக சனியாக பயிற்சியாலும் கூட குருவுடைய வீட்டுக்கு போறாரு. சனி ராகு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது நாளைக்கு மட்டும் இருக்கும். பட் இருந்தாலும் ராகு ஆறாவது வீட்டுக்கு வந்துருவார். கேது வந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி போறார். குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துக்கு அவர் வந்து பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட அந்த நிகழ்வு என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு விதத்திலையுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் தான் கொடுக்க போகுது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா திட்டமிடல், என்ன காரியம் பண்றோம், எப்படி பண்ணிட்டு இருக்கிறோம், இப்ப சரியா பண்றோமா இல்லையாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. கவனமா மட்டும் பண்ணுங்க, நிதானத்தோட பண்ணுங்க. உங்க ராசி விட்டு கேது வெளியே போனாவே முக்காவாசி அந்த ஒரு எண்ணங்கள் ரெடியாக. ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஒன்றரை வருஷ காலமாவே ஒரு பாசிட்டிவாவே உங்களால் வச்சுக்க முடியல. எதை செஞ்சாலும் ஏமாற்றம், எங்க போனாலும் முட்டுக்கட்டையா இருக்குது. தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தையும் நான் லாபத்தோட நஷ்டம் தான் அதிகமாக இருந்தது, வரவோட செலவு அதிகமாக இருந்துச்சு, ஏமாற்றம் தான் அதிகமாக இருந்துச்சு. ஏமாற்றம் தான் அதிகமாக இருந்துச்சுன்னு எல்லா விஷயத்துலையுமே அதுதான். காதல்ல இருக்கும், ஃபேமிலியில இருக்கு, தொழில இருக்கு, எல்லாத்துலேயுமே ஏமாற்றம் நிறைய சந்திச்சிட்டீங்க. இப்போ நிலவரத்துல இந்த கேதுவுடைய பயிற்சி, ராகு கேதுவுடைய பயிற்சி கிட்டத்தட்ட மே மாதத்தில் நடக்கிறதுனால கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி இந்த மாறினாலும் சனி மாறினாலும் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். குரு பாசிட்டிவாக இருக்க போது அடுத்தடுத்த மாற்றங்கள் உங்களுடைய தொழிலில் உண்டு அப்படிங்கிறதுல எந்த ஐயம் இல்லாமல் கொஞ்சம் மூவ் மட்டும் பண்ணுங்க. இந்த ரெண்டு மூணு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க போதும், வேற ஒன்றும் இல்லை. திட்டமிடல், கவனம். அதே மாதிரி என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா புதிய முயற்சி கையாளலாம். மேற்கு அப்புறம் ஜூன் ஜூலைலேருந்து ஆரம்பிச்சிடலாம். வேலை மாற்றங்கள் வேண்டவே வேண்டாம். இப்போ வேலை மாற்றம் அப்போ வந்து தானாகவே வரும், சம்பள உயர்வோடு வரும், அதை எடுத்துக்கங்க. அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அன்னோடைய அதிகரிக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள உறவுகளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சூழலாக இருக்கிறீங்க. இன்னைக்கு நீ என்ன நான் என்ன ஏட்டிக்கு போட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அதிகமாகி போச்சு. மனைவி மேல இருந்த அன்பு உங்களுக்கும் கம்மியாச்சு, கணவர் மேல உங்களுக்கு அன்பு கம்மியாச்சு. இன்னைக்கு அன்பு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல இருந்தாலும் கூட அந்த அன்பை வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழல்ல நிலையில நம்ம இருக்கோம். அப்பேற்பட்ட நிலவரம் வந்து இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா சரியா போகுதுங்க. அப்போ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா கேது உங்களுடைய ராசியிலேருந்து வெளியே போகிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கடந்த ஒன்றரை வருஷ காலமாக குடும்ப சாதத்துல இருந்து உங்க ராசிக்கு வந்து நிறைய சிரமத்தை கொடுக்குற கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம். இந்த மூணு வருஷத்துக்குள்ள நிறைய விவாகரத்துக்கு கூட கன்னிராசி நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தை எடுத்தாலும் தடை, திருமணத்துக்கு நான் ஆகணும்னு சொல்லி மனமேட வரைக்கும் போய் கூட நின்ன கல்யாணங்களே நம்ம பார்க்குறோம். இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுன்னு அமைச்சு பார்த்த வாழ்க்கை அமையில லவ்வர்ஸ் கல்யாணம் பண்ற வரைக்கும் போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டு வீட்டுக்குள்ள ஒத்துழைப்போட கல்யாணம் பண்ண போய் கூட நட நின்னதையும் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட நிறைய திருமணங்கள் தடைகளை உருவாக்கின அளவுக்கான சூழல்களும் கன்னிராசிக்கு நடந்தது. இந்த சூழல் இந்த ராகுகேது பயிற்சி இந்த மூன்று வருடம் இருந்த சிரமங்கள் விடிவுக்காலம் பிறக்க போகுது. கிட்டத்தட்ட அந்த ராகுகேது பயிற்சி பிளஸ் குரு பயிற்சி ஆல்மோஸ்ட் சனி பயிற்சி, இந்த மூன்று பயிற்சியுமே கன்னிராசி பொறுத்த வரைக்கும் ஃபேவர் தான் இருக்கு. பொதுவாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் ஆரோக்கியம் சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். அதை மட்டும் பார்த்துங்க. மறுபடியும் பெருசாக பயப்பட வேண்டாம். நிதானத்தோடு செயல்படுங்க, நிதானத்தோடு இருங்க, கவனமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்க போது வெளிநாடு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி அயல்நாடு தொடர்பு இங்கிருந்து ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஷேர் மார்க்கெட்டிங்க, யூக அடிப்படையான தொழில் செய்கிறவங்க கண்டிப்பாக நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்விக்காக மேல் படிப்புக்காக ஏதாவது ஒரு ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கண்ட்ரி முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி எக்ஸாம் எழுதிட்டே இருக்குங்க, எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குமாது மாட்டிலே நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கட்டாயமாக கிடைக்கும். அது வந்து ஜூன் ஜூலைக்கு மேலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அதுக்கு கூட உங்கள் சுய ஜாதகத்தையும் கொஞ்சம் ஆட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக கூடிய நல்ல மாற்றம் கன்னிராசி காத்துட்டு இருக்கிறதுனால நல்ல விஷயம் நடக்கும் போது தைரியமாக இருங்க, பார்த்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமான டீட்டெயிலான ப்ரெடிக்ட் பார்த்தீங்க. சனி ராகுடைய அந்த பயிற்சி, கிட்டத்தட்ட குருவுடைய பயிற்சி, தவம் சம்மந்தப்பட்ட பலன்களை பார்த்தோம். பட் இருந்துட்டாலும் கூட நிறைய பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்னன்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய பொசிஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுடைய செயல்பாடு ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். ஆனால் அந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சிக்கு மிக மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் சனி மாறுறதுனாலையும், ராகுகேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும் அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பட் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு உங்க சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்க ஜாதகத்துல இப்போ என்ன திசை நடக்குது, கிட்டத்தட்ட சனி திசையா, புதன் திசையா, ராகு திசையா, அந்த திசைக்கு என்ன புத்தி நடக்குது, அது வந்து நடப்பு திசை நல்லா இருக்கா உங்களுக்கு, அது வந்து மாராதிபதி திசையா இல்லை யோக திசையா அல்லது பாவ திசையா, அந்த திசையுடைய தன்மை என்ன, நம்முடைய யோக பலன் என்ன, நம்முடைய பிறப்பு கர்மாவுடைய பலன் என்ன, இப்ப நடைமுறை கர்மாவுடைய பலன் என்ன, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் நம்முடைய பலாபலங்கள் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பொறுத்து சில காரியங்கள் செய்யலாம், சில காரியங்கள் செய்ய வேண்டாம். இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான் செய்யணும், இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் எதை உங்களுக்கான சாதகமான பலன்கள், ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரம், சாதகமான அமைப்புகள் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சாதகமான சூழல் உருவாகிற பொழுது அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், சாதகமில்லாத நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருக்கணும், இதுதான். அப்போ அதை கண்டிப்பாக உங்களோட கிளியர் கட்டாக உங்கள் சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் இருக்குது, கரெக்டாக ஜாதகம் ஆண்டம் நீத்தல் எல்லாம் எழுதி வச்சு பார்க்குறவங்க இருக்காங்க. ஒரு சிலருக்கு இந்த கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில டேட்டா ஆஃப் பர்த் டைம் தப்பாக சொல்லியோ, அல்லது டைம் தெரியாமல் மாற்றி ஏஎம்பிஎம் போட்டோ, அல்லது சில குழப்பம் தப்பான ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக உங்கள் date of birth, time, birth place வச்சு சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் பாருங்கள். சுய ஜாதகம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் வருத்தப்படாதீங்க. நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பேஜ்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேஜ் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் பலன் முதற்கும் நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம வந்து வாங்கினாலும் நம்முடைய கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதக டீட்டெயில் தெரிஞ்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜாதகத்தை விட நான் எனக்கு வந்து பலனாக கேட்கணும்னு நினச்சாலும் நம்ம டேரெக்டாக வந்தாலும் பார்க்கலாம். அல்லது உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணாங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.